சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஏப்ரல் 24, 2025 வியாழக்கிழமையும் சதய நட்சத்திரமும் பூரட்டாதி நட்சத்திரமும் கூடி இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான தினம். இன்னைக்கு வருதினி ஏகாதசி. இது ரொம்ப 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 விசேஷமான ஒரு நாளுங்க. ஓகேங்களா? சிவபெருமானே அந்த பிரம்மாவுடைய தலையை கொய்ததால் வந்த அந்த பாவத்தை விலக மகாவிஷ்ணுவை வழிபட்டு தன் பாவத்தை போக்கி கொண்ட நாள். அப்போ எப்பேற்பட்ட பாவம் செஞ்சிருந்தாலும் சரி, ஏதோ பாவம் செஞ்சு தானே இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சுட்டு இருக்கு, அது சரியாகணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணி பக்கத்தில் இருக்கிற மகாவிஷ்ணு கோயிலுக்கு போய் வாசனையான பூவெல்லாம் வாங்கி கொடுத்து, நெய்யை கோவிலுக்கு தானமாக வாங்கி கொடுத்து, ஓம் நமோ நாராயணாயன்னு ஒரு 108 முறை வணங்கி உங்களை பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள் விலகி உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் வர ஆரம்பிக்கும். மனசு நிம்மதி கிடைக்கும். நல்லது நடக்கும். நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.